இந்திய டீம் பிஜிடி டெஸ்ட் சீரியஸில் ஆஸ்திரேலியா கூட தோத்ததுக்கு அப்புறமா இந்திய டீமில் உள்ள எல்லாருமே டொமஸ்டிக் கிரிக்கெட்டை ப்ளே பண்ணணும் அப்படின்னு கௌதம் கம்பீர் சொன்னார். ஸோ எல்லா பிளேயர்ஸுமே இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ரஞ்சி டிராஃபியில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித் சர்மா மூணு, ஜெய்ஸ்வால் நாலு, ரிஷப் பண்ட் ஒன்று, சுப்மன் கில் நாலு அப்படின்னு நம்ம டீமில் உள்ள பிளேயர்ஸ் எல்லாருமே குறைஞ்ச ரன்ல அவுட் ஆனாங்க. ஆஸ்திரேலியாவில் இருந்த அதே ஃபார்மை இங்கே கண்டினியூ பண்ணுறாங்கன்னு சொல்லி சில ட்ரோல்ஸையும் ஃபேஸ் பண்ணாங்க. இதில் ரோஹித் சர்மா மூணு ரன்ல அவுட் ஆகும்போது அவரோட விக்கெட்டை யாருமே செலிப்ரேட் பண்ணலை. உமர் நசீர் தான் ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை எடுத்திருந்தாரு. அவர் ஏன் செலிப்ரேட் பண்ணலை அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை மீடியா கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ரோஹித் சர்மாவோட ஒரு பெரிய ஃபேன், அதனால தான் அவரோட விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறமா என்னால் செலிப்ரேட் பண்ண முடியலை. என்னோட வாழ்க்கையிலே எடுத்த பெரிய விக்கெட் அப்படின்னா அது ரோஹித் சர்மாவோட இந்த விக்கெட் தான். ஒரு நல்ல பால் எப்போதுமே நல்ல பால் தான், அது எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் அவங்களோட விக்கெட்டை அந்த பால் எடுத்துரும் அப்படின்னு சொல்லி உமர் நசீர் சொல்லியிருக்காரு. உமர் நசீர் இதுவரை ஐம்பத்தி ஏழு மேட்சில் விளையாடி மொத்தமாக நூற்றி முப்பத்தி எட்டு விக்கெட்டை எடுத்திருக்காரு.